வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்குற சாரீ வந்து லெனின் காட்டன் சாரீ தான். இந்த சாரீ ரொம்ப சாஃப்டாக அண்ட் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எந்த கலர் போகிறது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த சாரீ வித் ப்ளவுஸில் வருது. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். ப்ளவுஸோட லென்த் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டு ஒன் மீட்டருக்குள்ளே வரும். இந்த சாரீ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்பிளே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு நாள் ஆகும் சாரீ உங்கள் கைக்கு வரதுக்கு. சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. அதனால் தயவு செஞ்சு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரீ மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கட்டிக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே அயன் பண்ணி கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த சாரீ எப்படி இருக்கும் அப்படின்னா சிந்தட்டிக் சாரீ மாதிரி ரொம்ப கொல கொலன்னு இருக்காது, காட்டன் சாரீ மாதிரி ரொம்ப மொட மொடன்னு இருக்காது. ரெண்டுக்கும் மீடியமாக இருக்கும். அதனால கட்டிக்கிறது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்கு அழகான மேட்சிங் ப்ளவுஸு தான் ரன்னிங் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நான் சொன்ன மாதிரி போச்சம்பள்ளி டிசைனும் இருக்கும். அதே மாதிரி ஃப்ளார் டிசைன் இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் போட்ட டிசைனும் இருக்கும். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம இதை மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு வேறு சாரீ பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் பண்ணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட் டெய்லி போடுற வீடியோ என்னென்ன வீடியோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நான் என்ன சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் நிறைய டிசைன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதோட முந்தி எப்படி இருக்கும், அந்த டிசைன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து வேர் பண்ணி காட்டியிருக்காங்க. இது பார்த்தாலே உங்களுக்கு இதில் பல்லு எப்படி இருக்கும், டிசைன் எப்படி இருக்கும், பாடி டிசைன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே தெரிஞ்சிடும். இதே மாதிரி தான் எல்லா சாரியும் இருக்கும். சில சாரியில் உங்களுக்கு பார்டர் இருக்காது, ஆல் ஓவர் சாரியாக இருக்கும். ஒரே மாதிரி ஃபுல் டிசைன் இருக்கும். அது வந்து முன்னாடி நீங்கள் ஃப்ளாரல் டிசைனில் பார்த்தது அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நார்மலாக கிரேக்கு பிளாக்கு கொடுப்பாங்க. இதில் கிரேக்கு ப்ளூ கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாரியும் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் வேலைக்கு போகிறவங்க இந்த சாரீ அடிக்கடி வாங்கி கட்டிக்க முடியும். ஏன்னா நிறைய டிசைன் நிறைய கலர் கிடைக்கிது அப்படிங்கிறதுனால அவங்க நிறைய சாரீ வாங்கி வச்சுக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். ஒரு வாட்டி நீங்கள் இந்த லெனின் சாரியை வாங்கினீங்கன்னா அதுக்கப்புறம் இதை அடிக்கடி வாங்குவீங்க. ஏன்னா இது மெயின்டெனன்ஸும் ஃப்ரீ மட்டும் கிடையாது, கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ தான். ஒரு டைம் நீங்கள் வாங்கி பார்த்தா தான் தெரியும். நம்ம சும்மா கண்ணில் பார்க்குறத விட வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கும்போது இதோட சாஃப்ட்னஸும் இதோட ஃபீலும் நமக்கு தெரியும். நம்ம ஏன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள டிசைன் என்னென்ன டிசைன் இருக்குது, என்ன மாதிரி கலரில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கும். அதனால தான் நம்ம வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது தெரியாமலே போயிடும். அப்போ உங்களுக்கு பிடிச்ச சாரீ கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்காமலும் போவீங்க. அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பார்க்க சொல்கிறது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.